உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னிராசி சகோதர சகோதரிகளே, வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது கன்னி. அந்த வீடியோ நீங்க பார்த்துருக்கிறீங்க. இந்த வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது அப்படிங்கிறது எதுக்காக நம்ம சொன்னோம் அப்படின்னா, வருங்காலத்தில் வந்து இந்த கன்னி ராசிக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல சனி, இதை கண்டக சனி அப்படின்னு சொன்னால் அதுக்கு விளக்கமான வீடியோ வர இருக்கு. வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது என்பது உங்களுக்கு எச்சரிக்கை. ஆக யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது. உறவுகள், நட்புகள் அவங்கள்ட்டெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த பதிவு எதுக்காகனா கமெண்ட்ஸ் அண்ட் ஆன்சர். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் வந்து நான் ப்ராப்பராக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினெட்டாயிரம் பேர் பார்த்துருக்குறீங்க. அதில் வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது, அதில் அபிநயா டூ ஹவர்ஸ் இன்னைக்கு இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படப்பிடிப்பு. கடவுள் படைக்கும்போது ஒரு இளிச்சவாய் குரூப்பு தான் கன்னி. அது மாதிரிலாம் எடுத்துக்கூடாது சாமி, எல்லாரும் இளிச்சவாயர்கள் தான். நானும் ஒரு இளிச்சவாயர் தான். என்ன நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உபயராசிகள் பூராவே இளிச்சவாய் தான். யார் யாரு? மீனம் பாருங்க, இந்த மீனராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த நாலு ராசிக்காரர்கள் யார்? இப்போ நான் வந்து உங்களுக்கு உலகத்துக்கே உட்காந்து அறிவுரை சொல்லணும் அப்படின்னு உட்காந்து நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. அழகாக உங்களுக்கு வந்து மீன ராசிங்கிறதுனால நான் உங்களுக்கு என்னுடைய வித்தையை கற்றதை கற்பித்து அதன் மூலம் இந்த உலகத்தை உள்ளவங்களை அறிதல், புரிதல், தெளிதல், அதில் நீங்களை கொண்டு வந்து இளிச்சவாயர்கள்லாம் இல்லை, அதுலேயும் மேன்மையடைந்தவர்கள் இருக்காங்க. நான்லாம் ஒரு பக்கம் இன்னோசென்ட்டு, இன்னொரு பக்கம் என்னுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறேன். யாரையும் ஏமாத்த கிடையாது, ஏமாந்துருக்கிறோம். அதுதான் கண்ணியான் இயக்கப்படுவான்னு பழமொழி எழுதி இங்கே வெளில ஒட்டியிருக்கேன். அடுத்தது கௌசல்யா, கரெக்ட் சார், உண்மை சார். அருள், உண்மையில் உண்மை. அடுத்தது லவ்லி, கன்னி ராசி, மிதுன லக்கணம், அஸ்த நட்சத்திரம், குருதசா. அதாவது மிதுன லக்கணம் கன்னி ராசி ரெண்டு பேருக்கும் அதிபதி யாருன்னா குரு. அப்படிப்பட்ட குரு இந்த லக்கண ராசிக்கு பாதகாதிபதியாக வந்தாலும் என் அனுபவத்தில் பாதகாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை பார்க்கணும். இதுல அதுல போடல நீங்க. அந்த யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு, லக்னாதிபதியினுடைய ஸ்டார்ல இருந்ததுன்னா, ராசியாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தா, உதாரணத்துக்கு நீங்க மிதுன லக்கணத்துக்கு அதிபதியாகிய புதனுடைய நட்சத்திரம், அந்த புதன் ஸ்டார்ல அந்த குரு இருந்ததுன்னா, குரு என்னதான் பாதகாதிபதியாக இருந்தாலும் அது லக்கணத்தினுடைய கண்ட்ரோல் குள்ளார வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்ய விடாது.
ஆக இது நீங்கள் விரிவாக உங்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டிய விஷயம். இதில் நாம கேள்வி பதிலில் பதில் சொல்ல முடியாது கமெண்ட்ஸில். Sir hundred percent correct sir. Ramkumar Ramkumar நீங்கள் நிறைய என்ன பண்ணுறீங்க, நிறைய உங்கள் வாழ்க்கையில் பாடங்களை கற்றுக்கிறீங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டு கன்னிராசிக்காரங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர், ஒரு பேர் சொல்லக்கூடாது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தவனுக்கு நல்லது பண்ணி திருச்சியிலேருந்து அவனை கூப்பிட்டு போய் அவனுக்கு ஃப்ளைட் சார்ஜ் எல்லாம் காசு கொடுத்து அவனை அழைச்சிட்டு போய் இங்கே வேலை வாங்கி வேலை வாங்கின இடத்துல ரெண்டு பேரும் ஒரே இதுலேயே ஃப்ளைட்லேயே போய் வேலை கொடுத்த இடத்துல இவர் சூப்பர்வைசராகவும் அவர் லேபராகவும் வேலை செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறாங்க, ஒரே ரூம்ல தங்க வச்சு அந்த லேபராக இருந்தவன் இந்த மனுஷனை தூங்க விடல. இப்போ நான் யார் நல்லது செஞ்சது? இந்த கன்னிராசிக்காரர். அவன் என்ன பண்ணிட்டான், லேபர் தூங்க விடாம பல டார்ச்சர் பண்ணி கடைசியில இவரு நான் அதை விட்டு போயிடுறேன் வேற ரூமுக்குன்னு எழுதி கொடுத்துருக்காரு. அவன் என்ன பண்ணியிருக்கான், இல்ல நீ அங்கேயே இரு, அவனை வெளில அனுப்பி விட்டுறேன். அவன் வெளில வந்துட்டு ஆளுகளை செட் பண்ணிட்டு இவன் இவன் உண்மையிலே இன்னோசன்ட் கன்னி. அவன் என்ன பண்ணிட்டான், என்னை வெளில அனுப்பிட்டான் இருந்தாலும் சொல்லி ரெண்டு மூணு பசங்களை வச்சுட்டு இவனை போட்டு அடிச்சு விட்டாங்க. இவரை போய் அடிச்சுட்டாங்க. இவர் மன உளைச்சலாகி, இவர் என்னுடைய லக்கணம் தனுசு லக்கணம், கன்னி ராசி, ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன் அவரை ஆசுவாசப்படுத்தி. நம்ம கன்னி வந்து ஒரு இன்னோசன்ட், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு நல்லா உழைக்கக்கூடியவரை இந்த மாதிரி சூழல் வரும்போது டப்புன்னு ஒருத்தன் முதுகுல குத்துறான் அப்படின்னா அப்ப நாம கவனமா இருக்கணுமா வேண்டாமா? எச்சரிக்கை. எப்பொழுதுமே அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவோம். நம்ம யாருக்கு யார் வம்புக்கும் போறதில்லை, யார் துன்பத்துக்கும் போறதில்லை. சிவனேன்னு நம்ம பாட்டுக்கு வேலை செய்யறோம். இந்த ஏழாம் இடத்துக்கு சனி வர்றாரு. சனி என்ன செய்வாரு? உறவு, நட்பு. வேணா நாற்பத்தி மூவாயிரம் பேர் பார்த்த வீடியோவில் சிம்மராசி இப்பதான் அந்த கண்டக சனியை கடந்து வந்திருக்காங்க. அவங்க வீடியோவில் போய் பாருங்க எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு. அந்த கமெண்ட்ஸை இருபது நிமிஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட பேசியிருக்கேன். உங்களது உங்க வேலையை கவனிச்சுட்டு என்னோட வீடியோ பார்த்துட்டு போறனால கமெண்ட்ஸ் கம்மியாக போட்டுறீங்க, தப்பு இல்லை. செல்வகுமார் ஹண்ட்ரட் பர்சன்ட் சித்திரை நட்சத்திரம் வீடியோ போடுங்க சார். நிவேதா, நட்சத்திரத்துக்குன்னு தனியாக நான் வீடியோ பண்ணல சாமி. நட்சத்திரத்தினுடைய குணங்கள்லாம் நூல்களில் சொல்லப்பட்டதெல்லாம் பேசியிருக்கேன், அதை போய் பாருங்க. சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தினுடைய குணங்கள். அந்த வீடியோ பின்னாடி போயினா நீங்க எல்லாம் இப்போ புதுசாக வந்திருப்பீங்க. ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேலே புதுசாக வந்திருக்கீங்க. நீங்கெல்லாம் பழைய வீடியோக்குள்ள போய் பாருங்க. மைதிலி அவர்கள், ஐயா வணக்கம், ரொம்ப நாளா உங்கள் வீடியோ வரவில்லையா, நான் பார்க்கவில்லையா என்று தெரியல தெரியவில்லை. இனியாவது என் கிரகங்கள் நல்லதை செய்யுமா சொல்லுங்க ஐயா. அதாவது மைதிலி அம்மா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டாப் டென் ஒரு பத்து அஸ்ட்ராலஜர் யூடியூப்ல இருக்கு இருந்தாங்கன்னா அதுல நான் ஒரு ஆள்.
பட் அப்படியே இந்த கால சக்கரங்கள் மாற மாற இன்னைக்கு ஐயாயிரம் ஜோதிடர்கள் உள்ளார வரும்பொழுது நாம் வந்து என்னாச்சு, சரியா ஒரு இரநூத்தம்பது நாளாக பொதுவான வீடியோக்கள் போடல, அதனால வரல. நீங்கள் என்ன செய்யணும், எப்போதுமே இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி நோட்டிஃபிகேஷன், நான் டெய்லி பத்து பத்து வருஷமா டெய்லி ஒரு வீடியோ வந்துட்டு தான் இருக்கும் பாருங்க. இடையில வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதில் மட்டும் ஆயிரம் வீடியோ வந்திருக்கும், போய் பாருங்க. நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு டைம் உங்களுடைய ஜாதகத்தை நான் பார்க்குறேன். Yes, wrong information, understanding in view, stuck in between. இது ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த view view stuck in between போட்டிருக்காங்க. அதாவதுங்க நூறு பேரில் எண்பது பேருடைய விழுக்காடில் உள்ளவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவோ அதுக்கு நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும் அஸ்ட்ராலஜியில். மீதி இருபது பேர் இது ஹம்பக்குன்ட்டு போயிடுவான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் நல்லா அவன் லக்னம் நல்லா இருக்கும். லக்னம் பதினஞ்சு டிகிரிக்குள்ள யாருக்கு இருக்குது? பத்து டு இருபது டிகிரிக்குள்ளார பதினஞ்சு டிகிரியில் இருந்ததுன்னா அவன் ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை. அவன் எதுவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள், அவனுக்கு இதை பார்த்தா ஹம்பக்கா தெரியும். அடுத்து கீழே வசந்தகுமாரி அவர்கள், கரெக்ட் சார், வேலை மாற்றும் இல்லை ரிலேஷன், என்னது வேலை மட்டும் இல்லை ரிலேஷன்ஷிப்பும் தானுங்கிறாங்க. எல்லாருமே ஏமாத்துறாங்க சொந்த பந்தங்கள். இந்த வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் ஏமாறாமல் இருங்க. உங்களுக்கு வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு, விரைவில் வரும். அதாவது கண்டகச்சனி என்னதான் செய்யும்? நான் கன்னி ராசி, எனக்கு குறிப்பு இல்லை, எப்படி பலன் பார்ப்பது? பெயர் ராசிக்கெல்லாம் அந்த காலத்தில் பார்த்துருக்காங்க. கன்னி ராசின்னு எதை வச்சு சொல்றீங்க? என்னை பொறுத்தவரை டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கரெக்டாக இருந்தால் எடுப்பேன், இல்லைன்னா இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட். சாவு மட்டும்தான் வரல. யாரு டாட் டெக்னாலஜிஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது சாமி. அது இறைவன் கொடுத்த வரம். அது இறைவனுக்கு தெரியும் பொழுது அவன் எடுக்கும்போது நாம் இருக்க மாட்டோம். அதாவது விவேகானந்தர் சொன்னது மாதிரி, நீ இருக்கும் வரை மரணம் உன்னை நெருங்காது, மரணம் வரும்போது நீ இருக்க மாட்டாய். இது ரெண்டுமே நம்ம அஸ்ட்ராலஜியில் இருபத்தி ரெண்டு வகையான ஆயுர்தாய கணிதங்கள் இருக்கு. எல்லா கணிதம் போட்டு பார்த்தாலும் எந்த க கணிதமும் தப்பா இருக்கனால அதை பத்தி யோசிக்கக்கூடாது. பிரையன் ட்ரேசி என்ன சொல்றாரு? செயலை கவனி, உற்று கூர்ந்து கவனி, வாழ்க்கையில முன்னோக்கி செல், ஒவ்வொரு சம்பவங்களையும் அனுபவமாக எடுத்துக்கொள், அடுத்த நிமிஷம் நம்ம மாத்தி யோசி. அப்போ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு நூல்கள் இருக்கு, வாங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன், படிங்க, நிறைய நூல்களை படிங்க. ஒரு ஐநூறு நூல்களாவது வாழ்க்கையில படிச்சிருக்கணும், சரிங்களா? மகர லக்கண சனி திசையில் பத்தில் சனி, பனிரெண்டில் புதன் புத்தி, குரு புதன் சூரியன் சேர்க்கை, கன்னி ராசி தடை தாமதம். சார் மகர லக்கணம், லக்னாதிபதி திசை சனி, சனியே பத்தாம் இடத்துல, சரிங்களா? அது உச்சம் இருந்தாலும் அந்த பத்துல உச்சம் பெற்று இருந்தாலும் நீசம் பெற்று இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சனி பத்தில் இருக்கும்போது தேக்கம் தேக்கம் தான். அதை தான் காரகோ பாவகநாஸ்தின்னு சொன்னாங்க. அது மந்த நிலையில் தான் இருக்கும், தடை தாமதங்கள் வரும். ஒரு டைம் ஜாதகத்தை அவசியம் பாருங்க. நன்றி குருஜி. அடுத்தது கோபி கருப்பையா, எனக்கு ஐம்பத்தோரு வயசாச்சு, அஸ்த நட்சத்திரம், மீன லக்கணம், சனி திசை, சனி புத்தி. சார் லாபமும் விரயமும் கலந்து நடக்கும், எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. லாபம் விரயம். அடுத்தது thank you sir Marimuthaiah, அவர் மலேசியாவிலேருந்து thanks சொல்லியிருக்காரு. அது மாதிரி அதே மாதிரி கரெக்ட் சார் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. வணக்கம் sir, for thanks the video. ஒரு நன்றி லக்ஷ்மி நரசிம்மன் அவர்கள். Exactly all the word are true. Manikka Ratnam, Manikka Ratnam நல்ல பேர் வருது. கோபிகிருஷ்ணன், ஆமாம் சார், ஆனால் நிறைய அடிபட்டு இப்போ கொஞ்சம் உஷாரா இருக்க ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணாதீங்க, வாழ்க்கையில் உஷாரா இருங்க, வெற்றி நிச்சயம். ஏங்க படியில் பயணம் பாதியில் முடியும்னு போர்டு போட்டிருக்கான். எனக்கு அஷ்டம சனி வந்திருக்குன்னு படியில் போய் இருப்பீங்களா? அதான் கவனமாக இருக்கணும்னு போட்டிருக்காங்கல்ல, உள்ளே போக வேண்டியதில்லை, அடுத்த பஸ்ஸில் இருங்க. பதறிய காரியம் சிதறிவிடும்னு சொல்கிறான் பழமொழி. எல்லாமே எங்க சாலைகளில் போகும்போதே பரிகாரம் இருக்கு. பதறினால் சிதறிடுவாய். எதுக்கு பதட்டமாகணும்? ரிலாக்ஸ், கொஞ்சம் ரிலாக்ஸ் போங்க. அதிவேகம் ஆபத்து, அப்புறம் ஸ்பீடை கம்மி பண்ணுங்க. வளைவான பகுதி கவனமாக செல்லவும். சார் எல்லாமே நீங்கள் எப்படி ஒருத்தன் வாகனத்தை ஓட்டுறானோ அவனை மாதிரி தான் அவனோட மென்டாலிட்டி, செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். கடகலக்கணம் மாதிரி காரை மானாவாரியாக ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். இதே தனுசு லக்கணம் நான்லாம் இருக்கேன் அப்படின்னா, என் நண்பன் வந்து என் பையன்கிட்ட சொல்கிறாரு சொல்கிறான், உங்கள் அப்பா டூ வீலர் ஓட்டினாருன்னா பிரேக்லேயும் ஒரு கால் இருக்கும், கிளச்சுலேயும் கை எல்லாத்துலேயும் இருக்கும், நாலுமே வேலை செய்யும், ஓட்டிகிட்டு போவார் நாற்பது கிலோமீட்டர்லேருந்து. அப்போ தனுசு லக்கணத்துக்கு அதிபதி யார்? குரு. அதனால வாழ்க்கை வளம் பெறணும், வாழ்க்கை வச வசமாக வேண்டும் என்றால் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு என்னுடைய அந்த வெளுத்ததெல்லாம் பால் ஆகிவிடுமா அதை பார்த்துட்டு இந்த கமெண்ட்ஸையும் பார்த்துட்டு கன்னிராசி பற்றிய பழைய வீடியோக்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க சார் சென்ட் மீ கன்னிராசி பிடிஎஃப் அப்படின்னு என்னுடைய செல்போன் நம்பர் என்னுடைய cellphone number nine eight four double two zero eight six double five அனுப்புனீங்கன்னா நான் ஒரு உங்கள் பிடிஎஃப் உங்கள் ராசியை மென்ஷன் பண்ணணும், அதில் அனுப்பி விட்றேன். முப்பதுக்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள், பார்த்து ப பயனடையுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.